Hello friends, welcome to my channel. கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ எடுத்து எடிட் பண்ணி வாய்ஸ்லாம் கொடுத்து சூப்பராக வியூஸ் போக போகுது அப்படின்னு நினச்சிட்டு வந்து அப்லோட் பண்ணுவேன். பார்த்தா அது வியூஸே போகாது. ஒரு மொக்க வீடியோ இருக்கும், அதுவே போகலை, இது போகவா போகுது, அப்படி ரீச் ஆகவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்லோட் பண்ணால் அதுவும் வியூஸ் போகாது. ஏன்னா நம்மளோட அதிர்ஷ்டம் அப்படி. சாரி என்னோட அதிர்ஷ்டம் அப்படி. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரியாணினாலே ஒரே ப்ரொசீஜர் தாங்க. ஆனால் அது செய்கிற கை பக்குவத்தில் தான் பிரியாணியோட டேஸ்ட்டே அடங்கியிருக்கு. அன்னைக்கு அப்படி தான் ஊருக்கு போயிருந்தப்ப காலையில் எந்திரிச்சு உட்காந்து பிளான் போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம குடும்பம் தான் பெரிய குடும்பமாச்சே, பக்கெட் பிரியாணி ஏதாவது ஆர்டர் போடுவோமா, இல்லை புரோட்டாலாம் வாங்கிட்டு ஃபால்ஸ் எங்கேயாவது போய் குளிக்க போகலாமா, இல்லை கோயிலுக்கு எங்கேயாவது போயிட்டு வெஜ்ஜு சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துடலாமா அப்படின்னு பிளான் போட்டுட்டு இருந்தாங்க. கடைசியில் வீட்லேயே பிரியாணி பண்ணுங்க, ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டுட்டு பம்ப் செட் போய் குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் சடனாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நாங்களே இன்னைக்கு தான் சமையல் கட்டிலேருந்து விடுதலை கிடைக்க போகுதுன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா கடைசி வரைக்கும் அது நடக்காது போல. இருந்தாலும் பரவாயில்ல, நாங்களாம் சமைக்க மாட்டோம், வேணும்னா வெங்காயம் தக்காளி கட் பண்ணி தரோம், மற்றபடி நீங்கள் தான் சமைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து ஜென்ஸ் கையில் கொடுத்தாச்சு.
எங்க அப்பா அப்பவே சொன்னான், மகனே உனக்கு ஆழமான எதிர்காலம் இருக்குடான்னு. ஆனா இப்படி ஆழமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
உடனே எல்லாரும் வீரத்தை காமிக்கலான்னு சொல்லிட்டு களத்தில் குதிச்சிட்டாங்க. பிரியாணிக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு அப்படியே பெரிய அண்டா குண்டாலாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் ஃபோன் வச்சு சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எல்லாம் போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டி தம் போட்டாங்க. பாருங்க, அந்த மலைக்கே பொறுக்கலை, அப்படி ஒரு மலை. எல்லாரும் குடைக்குள் மலை படம் பார்த்துருப்பீங்க, இது வந்து குடைக்குள் பிரியாணி. எப்படியோ பல போராட்டங்களுக்கு அப்புறமா வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க. பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன் அப்படின்னு நம்ம பார்த்து பார்த்து சமைச்சா கூட ஒரு நேரம் சமையல் நல்லா வரும், ஒரு நேரம் சமையல் கேவலமாக இருக்கும். அதுவும் வீட்டுக்கு கெஸ்ட் வந்துட்டா போதும், அன்றைக்கி தான் வந்து எல்லாமே சொதப்புற மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைக்கி பண்ண பிரியாணி சும்மா சொல்லக்கூடாது, அவ்வளோ அழகான கலர், அந்த ஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், குலையாமல் அவ்வளோ அழகாக வந்துருந்துச்சு. டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
சிக்கன் 65 இல்லாமல் பிரியாணியா நேவர் அப்படின்ற மாதிரி வந்துட்டு குட்டீஸ்லாம் சொன்னதுனால சைட் பை சைடு வந்துட்டு அதையுமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஏன் வீட்டு வேலை எல்லாம் உன் பொண்டாட்டி பார்க்க மாட்டாளா?
பாப்பா.
என்ன பாப்பா?
நான் துணி துவைப்பேன், அவ பாப்பா.
சரி.
நான் பாத்திரம் விளக்குவேன், அவ பாப்பா.
சரி.
நான் சமைப்பேன், அவ பாப்பா.
சரி.
இவங்க கையிலலாம் என்ன மேஜிக் இருக்குன்னு தெரியல, சிக்கன் 65மே வந்துட்டு அவ்வளோ சாஃப்டாக அல்டிமேட் டேஸ்ட்டில் இருந்துச்சு. இப்போ தெரியுதா எங்கள் கஷ்டம்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷத்தோடு பார்த்துட்டு இருந்தோம். வெளியே சொல்லக்கூடாது இல்லையா, அதனால சொல்லலை. மணியை பார்த்தா 3 மணி ஆயிடுச்சு. எட்ரா இலைய அப்படின்னு சொல்லிட்டு மொதலாக போய் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
சாப்பிட்றவங்க டென்ஷன் ஆனா பசி போயிரும், சமைக்கிறவங்க டென்ஷன் ஆனா ருசியே போயிரும்.
ஆதலால் தாங்களுக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்றால், மனைவியுடன் சண்டை போடாமல் அன்போடு பார்த்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இல்லை என்றால் நாங்கள் கோவப்பட்டால் சாப்பாடு கேவலமாகத்தான் இருக்கும்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
எல்லாரும் சேர்ந்து ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது கூட கொஞ்சம் வந்து டேஸ்ட் வந்த மாதிரி இருந்துச்சு. நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு பம்ப் செட் போயிட்டு குளிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஃபைனல் டச்சாக வந்துட்டு மகாராஜா ஃபிலிம் இருக்கு இல்லையா, அதை போட்டு பார்த்துட்டு தூங்கிட்டோம். மறக்க முடியாத நாட்களில் இதுவும் ஒன்றாயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் ஃபேமிலி கூட ஃபன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டை தட்டி விட்டுருங்க. முடிஞ்சால் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு பேசின எனக்காக ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுங்க. என்னோடய சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.